கட்டுன வேட்டியோட ஜட்டி கூட போடாம போனார் கருணாநிதி, தெரியுமா உங்களுக்கு? போய் உட்கார்ந்தாரு. ஏன்? இந்த மண்ணை உண்மையிலேயே நேசிக்கக்கூடிய ஒரு தலைவராக ஐயா கருணாநிதி இருந்திருந்தால்,
கலைஞர் அவர்கள் எதுவுமே செய்யலையா தமிழுக்கும் தமிழ் மண்ணுக்கும்?
இனத்தை விட்டு கொடுத்தவர் ஐயா கருணாநிதி. இனம் சாவதற்கு கொள்ளி வைத்தது திமுக. இதவே இதவே நீங்க இப்பதான் கண்டுபிடிக்கிறீங்களாங்கிற மாதிரி, ஓ அரசாணை தமிழ் இருக்கணுங்கிறதே நீங்க இப்பதான் கொண்டு வர்றீங்களா? இல்ல அது வந்து சார் இயர் எண்டு சார், அது மந்த் எண்டு சார், அது வந்து அப்படி சார் இப்படி சார் அப்படிங்கும் போது சொல்லுவாங்க. எனக்கு வந்து ரீசன் தேவையில்லை, ரிசல்ட் தேவை, காரணம் தேவையில்லை, முடிவு என்ன?
சோதனை மூலியமா நம்ம வாகனங்கள் சோதனை மூலியமா நம்ம கட்டுப்படுத்திட்டு தான் இருக்கிறாங்க.
சோதனை போடுறாங்க தம்பி, திமுக ஆட்சியில சோதனை போடுறாங்க. நீங்க நல்லா போய் பாருங்க, கஞ்சா வர்ற லாரியை தவிர மற்ற எல்லா லாரியும் சோதனை பண்ணுவாங்க. ஏன்னா இவங்களுக்கு தெரியும். அம்மையார் jayalalidha வை போல ஒரு வலிமையான நடவடிக்கை, ஒரு பயம் வேணும். ஒரு சின்ன தவறு பண்ணிட்டாலும், ஒரு ஒரு கவனக்குறைவா விட்டுட்டாலும் கூட
கட்சித்தீவு மீட்பதற்காக இருக்கட்டும், மாநில சுயாட்சி. சிரிக்காதீங்க.
நமக்கே திரும்பி வருது. நீங்க அப்பா stalin பத்தி சொல்லும் போது என் மைண்ட் எங்க போயிடுச்சுன்னா, அறுபத்தி மூணாயிரத்தி நூத்தி இருபத்தி நாலாயிரம் சொன்னார் பாத்தீங்களா? எந்த லாரியில கஞ்சா வருது, யார் கொண்டு வர்றா, அதுக்கு எவ்வளவு கமிஷனு, எல்லாம் இந்த அரசுக்கு தெரியும். அதனால அந்த ஒரு லாரியை மட்டும் சல்யூட் போட்டு நீங்க போலாம் போலாம் போலாம், கஞ்சா வருதா ரைட் நீ கிளம்பு, மற்ற லாரியெல்லாம் நிப்பாட்டு பண்ணுவான்னு சொல்லி. இப்ப stalin அவர்களுக்கு பதிலாக அண்ணன் SEEMAN அவர்கள் முதலமைச்சராக இருந்திருந்தா கஞ்சா உள்ள வந்துடும் நினைக்கிறீங்களா? விசாரணை கடை இப்படிதான் இருக்கும்னு நினைக்கிறீங்களா? ஒரு நாள், ஒரே நாள் தான், ஒரு நாள்ல.
வணக்கம் அண்ணா.
வணக்கம் தம்பி.
naamtamilar கட்சிக்கு திமுக மீது தீராத வன்மம் ஏன்?
திமுகவின் மீது தனிப்பட்ட வன்மமோ அல்லது ஐயா கருணாநிதி மேல வந்து வாய்க்கா வரப்பு பிரச்சனையோ சொத்து தகராறோ அப்படின்னா எதுவும் கிடையாது. ஆனா என்ன அப்படின்னா வந்து ஆஹ் மனிதர்கள் வாழ்வதற்கு தகுதியான நாடு, ஆகச்சிறந்த நாடு அப்படிங்கிற பட்டியலில் இருந்திருக்க வேண்டிய tamilnadu இன்னைக்கு இல்லாம போனதுக்கு காரணம் என்ன அப்படின்னு நம்ம தேடி பார்த்தோம் அப்படின்னா, அதே போல வந்து ஒரு வல்லாதிக்க இனமாக, உலகத்தின் மூத்த இனமாக, உலகமே பார்த்து வியக்கின்ற அளவிற்கு இருந்திருக்க வேண்டிய தமிழ் இனம் இன்னைக்கு அப்படி இல்லாம போனதுக்கு காரணம் யாரு அப்படின்னு நம்ம வேர் தேடி போனோம் அப்படின்னா அந்த வேர் வந்து அறிவாலயத்துல போய் தான் நிக்குது. அது ஒரு பெரிய பிரச்சனை. நம்ம ஏதோ வந்து இதை ஒரு சுருக்கமா சொல்லணும்னு நினைக்கல. ஆஹ் தொடர்ச்சியாக இந்த இனம் வந்து அறுபது ஆண்டு காலமாக திமுகவினுடைய மாறி மாறி ஒண்ணு ஆட்சியில் இருப்பாங்க அல்லது ஆட்சியை கேள்வி கேட்கக்கூடிய எதிர்கட்சியாக வலுவாக தொடர்ச்சியாக அறுபது ஆண்டு காலம் இந்த மண்ணில் இருந்தது திமுக தான். திமுக மட்டும் ஒருவேளை ஐயா கருணாநிதி மட்டும் எங்கள் ஐயா காமராசரை போல, ஐயா கக்கனை போல ஒரு கரைபடியாத கரங்களுக்கு சொந்தக்காரராக இந்த மண்ணை உண்மையிலேயே நேசிக்கக்கூடிய ஒரு தலைவராக ஐயா கருணாநிதி இருந்திருந்தால் இந்நேரம் இந்த தமிழ் இனமும் தமிழ்நாடும் அடைந்திருக்க வேண்டிய உயரம் வந்து வேற.
ஆனால் தங்களுடைய சுயலாபம், தங்களுடைய சுயலாபங்களுக்காக செய்த தொடர்ச்சியான செயல்கள் ஒண்ணு ரெண்டு அல்ல. இப்ப உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா இந்த மண்ணில் இருக்கக்கூடிய நாசகரமான திட்டங்கள் அத்தனை திட்டங்களுக்கும் விதை போட்டது யாரு அப்படின்னு பார்த்தா அது ஐயா கருணாநிதி, திமுக தான். இன்னைக்கு மாணவர்கள் தங்கை அனிதா தொடங்கி அடுத்தடுத்து நூற்றுக்கணக்கான பிள்ளைகள் வந்து இறந்துட்டு போறாங்க நீட் தேர்வுனால. மாணவர்களின் வாழ்வாதார பிரச்சனையாக நீட் தேர்வு மாறி இருக்கு. கையெழுத்து போட்டது யாருன்னு கேட்டா திமுக. மீனவர்களுடைய வாழ்வாதார பிரச்சனை எதுன்னு பார்த்தோம் அப்படின்னா கச்சத்தீவு பிரச்சனை இல்லையா? அந்த அந்த கச்சத்தீவு பிரச்சனைக்கு தூக்கி கொடுப்பதற்கு காரணமாக கள்ள மௌனமாக கண்டும் காணாமல் இருந்தது யாருன்னு பார்த்தா அதுவும் ஐயா கருணாநிதி, திமுக தான். இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த மண்ணுல எல்லாத்துக்கும் மேல வந்து ஒரு ஒரு ஜனநாயக பூர்வமான தேர்தலை வந்து காசு கொடுத்து வாக்குகளை வாங்கிட முடியும், ஓட்டுக்கு வந்து பணம் கொடுத்தா ஓட்டை வாங்கிட முடியும் அப்படின்னு சொல்லி ஜனநாயகத்தை வந்து ஒரு பணநாயகமா ஒரு கேலி கூத்தா மா மாத்துனது யார் அப்படின்னு பார்த்தா அதுவும் சாட்சாத் அதே ஐயா கருணாநிதி அவர்கள் தான், திமுக தான். அதே போல வந்து இன்னைக்கு பாத்தீங்கன்னா படிக்கிற வேண்டிய பிள்ளைங்களை எல்லாம் வந்து தொடர்ச்சியாக குடிக்கிற பிள்ளைங்களாக மாத்தியது யாரு அப்படின்னு பார்த்தா தமிழ்நாட்டுல பூரண மதுவிலக்கு இருந்த தமிழ்நாட்டுல முதன் முதலாக வந்து மதுவிலக்கை உடைச்சு அதை களத்துக்கு வந்து சாராய கடையை அறிமுகப்படுத்தியது யாருன்னு பார்த்தா அதுவும் திமுக தான்.
இல்ல, இப்போ நீங்க சொன்ன கருத்து சரிங்க.
இதே போல
இப்போ அதை கொண்டு வந்தது அதிமுக தான் சொல்றாங்களே.
கொண்டு வந்த அதிமுகவே அதை பின்வாங்கி கொண்டு மதுவிலக்கை அமல்படுத்தினதுக்கு பின்பாக ஐயா ராஜாஜி அவர்கள் வேண்டுகோள் வச்சதற்கு பின்பாகவும் சாராய கடை வேண்டாம், நம்ம tamilnadu கெட்டு போயிடும், சின்ன சின்ன பிள்ளைங்க எல்லாம் கெட்டு போயிடும் வேண்டான்னு வேண்டுகோள் விடுத்ததற்கு பின்பாகவும் மறுபடியும் அதை கொண்டு வந்தது திமுக தான், ஐயா கருணாநிதி தான். அதனால நம்ம எந்த பிரச்சனைக்கு எந்த சிக்கலுக்கு வந்து இது யாருக்கு காரணம்னு போய் தேடி போனோம் அப்படின்னா ஐயா கருணாநிதி அவர்கள் தான் இருக்கிறாங்க. அது எல்லாத்துக்கும் மேல ரெண்டாயிரத்தி ஒன்பதுல பக்கத்துல வந்து நம்முடைய தமிழ் இனம் வந்து செத்து விழுந்த போது அதை வந்து தடுப்பதற்கு அல்லது வந்து அதை ஒரு அரணாக நின்று பாதுகாக்கக்கூடிய இடத்துல உலகத்துல தமிழன் வாழக்கூடிய ஒரே நாடு tamilnadu தான். இந்த பக்கம் பக்கத்துல ஒரு பதினாலு மைல் தொலைவில் தான் இருக்கிறான். அப்ப ஐயா கருணாநிதி பக்கத்துல இருக்கிறாங்க, ஆட்சியில இருக்காங்க, மத்தியில இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியை முட்டு கொடுத்து வந்து தாங்கி பிடிச்சிருக்காங்க. அப்ப ஐயா ஏதாவது செஞ்சு நம்மளை காப்பாத்திடுவாருன்னு சொல்லி உண்ணாவிரதம் இந்த முக்கால் மணி நேரம் உண்ணாவிரதம் இருந்தாரு.
தொடர்ந்து உண்ணாவிரதம் இருந்தாரே அண்ணன்.
கால் மாட்டுல மனைவி, தலை மாட்டுல துணைவின்னு வச்சுக்கிட்டு ரெண்டு ஏர்கூலர் வச்சு உண்ணாவிரதம் இருந்தாரு. அப்ப அதையெல்லாம் செய்திருக்கலாம், செய்ய தவறிய தன்னுடைய பதவிக்காக, தன்னுடைய குடும்ப அரசியலுக்காக, லாபத்திற்காக, ஏதோ ஒரு காரணத்திற்காக இனத்தை விட்டு கொடுத்தவர் ஐயா கருணாநிதி. இனம் சாவதற்கு கொள்ளி வைத்தது திமுக. இது எல்லாத்துக்கும் மேல எங்கள் தலைவர் மேதகு அவர்களை பெற்றெடுத்த எங்களுடைய தாய் பார்வதி அம்மாள் வயதான காலத்துல மருத்துவ சிகிச்சைக்காக தமிழ்நாட்டுக்கு வந்தபோது சென்னை விமான நிலையத்துல தர விமானம் தரை கூட இறங்க விடாமல் அப்படியே திருப்பி அனுப்பியது யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த திமுக.
அப்ப naamtamilar கட்சி அந்த நேரத்துல அண்ணன் SEEMAN அவர்கள் சொன்னது அதுதான். எங்கள் தலைவனை பெற்றெடுத்த எங்கள் தாய் வந்து ஒரு உடம்பு சரியில்லாம விமானத்துல இறங்கணும்னு வரும்போது கூட இந்த ஆட்சியும் அதிகாரமும் கையில் இருக்கிற காரணத்தினால் திருப்பி அனுப்பிய திமுகவை இனி வீழ்த்தாமல் நாங்க விட போறதில்லைங்கிற சபதத்துல தான் இந்த கட்சியை ஆரம்பித்தோம். அதுல இருந்து இப்போது வரை தொடர்ச்சியாக திமுகவுக்கு எதிராக நாங்கள் வைக்கிற அரசியல் என்பது சித்தாந்த ரீதியான அரசியல் தான். நாங்கள் பேசுவது தமிழ் தேசியம், அதற்கு நேர் எதிர் திராவிடம். திராவிடத்திற்கு எதிரான நிலைப்பாட்டக்கூடிய நாங்கள் அந்த அடிப்படையில் திமுகவை எதிர்க்கிறோமே ஒழிய வேறு காரணம் என்ன?
கலைஞர் அவர்கள் எதுவுமே செய்யலையா தமிழுக்கும் தமிழ் மண்ணுக்கும்? நம்ம தமிழ் மொழிக்கு இப்போ கிரீடமா விளங்கக்கூடிய அந்த செம்மொழி அந்தஸ்து பெற்றுக் கொடுத்து அதுக்கான ஒரு முதல் மாநாடு நடத்துனது ஐயா க கருணாநிதி அவர்கள் தானே.
நீங்க சொல்றது சரிதான். அதற்கு பின்பாகவும் நிறைய க சர்ச்சைகள் இருக்கு. அதுல நிறைய அந்த அந்த உலகத்தமிழ் செம்மொழி மாநாடு கோவை கொடிசியால் நடந்த மாநாடு தான் நீங்க சொல்றீங்க இல்லையா?
ஆமா, அதான்.
அந்த மாநாட்டுல இப்ப சமீபத்துல முந்தா நேத்து வந்து மரியாதைக்குரிய செய்தித்துறை அமைச்சர் திரு மு பெ சாமிநாதன் அவர்கள் வந்து இருபத்தி ஆறு தீர்மானங்களை சட்ட சட்டமன்றத்துல அந்த துறை சார்ந்த மானிய கோரிக்கையில நிறைவேற்றிருக்கிறாரு. அதுல இருபத்தி மூணாவது தீர்மானம் என்ன அப்படின்னா, திரு மணவை முஸ்தபா அப்படின்னு சொல்லிட்டு அறிவியல் தமிழின் தந்தை யாருன்னு பார்த்தோம்னா திரு மணவை முஸ்தபா அவர்கள் தான். அந்த மணவை முஸ்தபா அவர்களுக்கு வந்து மாவட்டம் தோறும் வந்து அவர் பிறந்த நாள் ஜூன் மாதம் பதினஞ்சாம் தேதி, அதுல வந்து மாவட்டம் தோறும் வந்து அவர் பெயர்ல விழா நடத்தப்படும் சொல்லி ஒரு அறிவிப்பு செஞ்சிருக்கிறாரு. நீங்க கேட்ட கேள்விங்கனால பதில் சொல்ல வர்றேன். ஆஹ் முறைப்படி பார்த்தால் இயல் இசை நாடக தமிழுக்கெல்லாம் மூத்தது முதன்மையாக இருப்பது அறிவியல் தமிழ். அப்ப கடந்த காலத்துல கணினி, மருத்துவம், சட்டம், பொறியியல் அது அது போன்ற படிப்புகள்ல இருக்கக்கூடிய அந்த சொற்களை எல்லாம் தமிழ் படுத்தி ஆஹ் தமிழ் வந்து எந்த துறைக்கும் சளைத்தது அல்ல, அறிவியலிலும் தமிழ் ஆகச் சிறந்ததான்னு சொல்லி அறிவியல் தமிழை உலக அளவிற்கு கொண்டு சேர்த்தவர் யார் அப்படின்னா மணவை முஸ்தபா. அந்த மணவை முஸ்தபா அவர்கள் கடந்த காலத்துல வந்து நீங்க சொன்ன உலகத்தமிழ் செம்மொழி மாநாட்டுல அவர் வந்து அவருடைய புத்தகங்கள் நாட்டுடைமையாக்கப்பட்டது. மணவை முஸ்தபா அவர்களுடைய அறிவியல் தமிழ் சார்ந்த புத்தகங்கள் நாட்டுடைமையாக்கப்பட்டது. அப்படி ஆக்கப்பட்ட போது திரு கருணாநிதி அவர்கள் தலைமையிலான அந்த அந்த திமுக அரசு சொன்னது என்ன அப்படின்னா, திரு மணவை முஸ்தபா அவர்கள் பெரிய கஷ்டப்படுறாரு, பொருளாதார ரீதியா ரொம்ப சிரமப்படுறாரு, அதனால அவருடைய வேண்டுகோளுக்கு இணங்க அவருடைய புத்தகங்கள் எல்லாம் நாட்டுடைமையாக்கப்படுகிறது. அந்த புத்தகங்கள் வரக்கூடிய பரிவு தொகை, அந்த ஈவு தொகை வந்து இனிமேல் அவருக்கு வழங்கப்படும்னு சொன்னாரு திரு கருணாநிதி அவர்கள். இதை விட ஒரு ஒரு அயோக்கியத்தனம் ஏதாவது இருக்க முடியுமா? ஒரு எழுத்தாளன் தன் வாழ்நாள் முழுவதும் இறுதி மூச்சு வரைக்கும் வந்து இந்த தமிழை வந்து அறிவியல் அறிவியல் தளத்தில் தமிழை கொண்டு சேர்ப்பதற்கு புத்தகங்கள் எழுதியும் சரி, தன் செயல்பாட்டுகள் செயல்பாடுகளாலும் சரி தொடர்ச்சியாக போராடிய திரு மணவை முஸ்தபா அவர்களை இதை விட அசிங்கப்படுத்த முடியுமா? இது வந்து நான் சொல்றது என்ன, உலகத்தமிழ் செம்மொழி மாநாட்டுல ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம். இப்ப கடந்த சில ஆண்டுகள்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு நான்கைந்து மொழிகள் வந்து புதுசா வந்து செம்மொழியாக அங்கீகாரம் வாங்கியிருக்காங்க. அதுக்கு சில விதிமுறைகள் இருக்கு. ஆயிரம் ஆண்டுகள் கடந்தாதான் செம்மொழி அந்தஸ்தை வாங்க முடியும்னு சில விதிமுறைகள் இருக்கு. ஆனா நம்ம ரெண்டாயிரத்தி நாலு காலகட்டத்திலேயே வாங்கிட்டோம். ஆனால் இந்த மொழிக்கு வந்து செம்மொழியை மா கூட்டம் நடத்தினோம், மாநாடு நடத்தினோம் அப்படிங்கிறத தாண்டி இப்போது கடந்த சில நாட்களுக்கு முன்பாக வந்து இனிமேல் வந்து ஒவ்வொரு தனியார் நிறுவனங்கள், கல்லூரிகள் இது போன்ற நிறுவனங்களுடைய பெயர் பலகைகள்ல தமிழ்ல தான் பெயர் வைக்கணும்னு அதுக்கு ஒரு அவகாசம் கொடுத்திருக்காங்க. எப்போ அப்படின்னா வர்ற மே மாசம் பதினஞ்சுக்குள்ள கொடுத்திருக்காங்க.
இல்ல, இது வர இது வரவேற்கக்கூடிய விஷயம் தானே.
அதை தான் சொல்றேன். ஏன்னா நீங்க தான் தமிழ் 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 நீங்க இப்ப சொன்னீங்க இல்லையா, உலகத்தமிழ் செம்மொழி மாநாடு போட்டாரு, தமிழை பேசி பேசி தமிழை வளர்த்தாருன்னு சொல்லக்கூடிய நீங்கள் இத்தனை வருஷம் அறுபது வருஷமா அஞ்சு முறை அதிகாரத்துல இருந்து, மத்தியில மூணு முறை கூட்டணி ஆட்சியில இருந்து, இவ்வளவு அதிகாரத்தில் இருந்தும் கூட இப்போது வரை டில் now இப்போது வரை தமிழ்நாட்டுல வந்து தமிழ்ல பெயர் பலகை இருக்கான்னு கேட்டா இல்ல. நீங்க இப்பதான் என்ன பண்றீங்க, இப்பதான் ஜியோ அரசாணையே இப்பதான் நீங்க போடுறீங்க, இனிமேல் பெயர் பலகை தமிழ்ல இருக்கணும்னு. இது எல்லாத்துக்கும் மேல ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு முன்னாடி சட்டமன்றத்துல இனிமேல் வந்து அரசாணைகள் எல்லாம் அரசு குறிப்புகள் எல்லாம் தமிழ்ல தான் இருக்கணும்னு போடுறாங்க. இந்த ஒரு படத்துல வர்ற மாதிரி தான், ஏய் இது இதவே நீங்க இப்பதான் கண்டுபிடிக்கிறீங்களாங்கிற மாதிரி, ஓ அரசாணை தமிழ்ல இருக்கணுங்கிறதே நீங்க இப்பதான் கொண்டு வர்றீங்களா? கேள்வி வருதா இல்லையா தம்பி? அப்ப அறுபது வருஷமா நீங்க தமிழுக்கு என்னதான்டா செஞ்சீங்க? நீங்க இந்த தமிழை வச்சுதானே பொழைக்கிறீங்க. மஞ்சள் துண்டை போட்டுக்கிட்டு தமிழை பேசி பேசியே எங்க பெரிய பஞ்சு தமிழெல்லாம் ஏமாத்தி அறுபது வருஷமா மஞ்சள் குளிச்ச திமுக இந்த அறுபது ஆண்டு காலத்துல தமிழுக்கு என்னவெல்லாமோ செஞ்சிருக்கலாமே, நீங்கள் செய்தது என்ன?
தொடர்ந்து மும்மொழி கொள்கையை எதிர்த்து தான் இருக்கிறோம். மத்திய அரசு மும்மொழி கொள்கையை பத்தி நமக்கு கான்செப்ட் கொடுக்கும் போது மூன்றாவது மொழி வந்து இந்தியானது வந்து விட்டதென்றால் நம்மளோட மொழி அழியும் அப்படிங்கிற அந்த கான்செப்டுக்காகவே ஆஹ் தொடர்ந்து திமுக அந்த மும்மொழி கொள்கையை எதிர்த்து தான் வருது, எதிர்த்து போராடுறாங்க.
போராடுறாங்க, எதிர்க்கிறாங்க.
அப்படிங்கும் போது
சரி, நான் என்ன கேட்கிறேன், இந்த மார்க்கெட்டிங்ல தான் கே அழகா சொல்லுவாங்க, எம்ப்ளாயி கிட்ட சொல்லுவாங்க, எனக்கு வந்து ரீசன் தேவையில்லை, போன மாசம் ஒரு டார்கெட் கொடுத்தோம், அச்சீவ் பண்ணீங்களான்னு கேட்டா, இல்ல அது வந்து சார் இயர் எண்டு சார், அது மந்த் எண்டு சார், அது வந்து அப்படி சார் இப்படி சார் அப்படிங்கும்போது சொல்லுவாங்க, எனக்கு வந்து ரீசன் தேவையில்லை, ரிசல்ட் தேவை, காரணம் தேவையில்லை, முடிவு என்ன, கிடைத்த பதில் என்னங்கிறதான் தேவை. அது போல நீங்க எதிர்க்கிறீங்க, போராடுறீங்க, கடிதம் எழுதுறீங்க, வழக்கு போடுறீங்க, எல்லாம் சரி, கிடைத்த ரிசல்ட் என்ன? ஒரு கேள்வி வருது இல்ல? அப்ப நீங்க நாற்பதுக்கு நாற்பது தொகுதியும் வந்து tamilnadu மக்கள் கொடுத்திருக்கிறாங்க. அப்ப மத்தியில ஒரு வலிமையான முழுமையான அதிகாரத்தை கையில வச்சிருக்கீங்க, மாநிலத்திலும் பெரும்பான்மையாக நீங்கள் வந்து வென்று வந்திருக்கீங்க. இவ்வளவும் இருந்து நீங்கள் செய்தது என்ன? இப்ப வக்ஃபு வாரிய மசோதாவாகட்டும், மும்மொழி கொள்கையாகட்டும், இது போல நடக்கிற போது நாற்பது பேர் இருக்கீங்களே, உங்களால பாராளுமன்றத்துல வந்து ஒரு ஸ்தம்பிக்க வைக்க முடியாதா? ஒரு போராட்டம் பண்ண முடியாதா? உண்ணாவிரதம் இருக்க முடியாதா? இதே கடந்த காலத்துல ஐயா கருணாநிதி அவர்கள் அவருடைய ம மகள் கனிமொழியை வந்து தூக்கி டூ ஜி வழக்குல தூக்கி திகார் சிறையில வச்சப்ப கட்டுன வேட்டியோட ஜட்டி கூட போடாம போனார் கருணாநிதி, தெரியுமா உங்களுக்கு? போய் உட்கார்ந்தாரு. ஏன் போய் சொன்னாரு? டெல்லி திகார் சிறை வாசல்லே போய் உட்கார்ந்துட்டு, மெல்லிய ரோஜா மலர் போன்ற என் மகள் கனிமொழியை இப்படி கொடும் சிறையில கொண்டு போய் வச்சிருக்கீங்களேன்னு கண்ணீர் ததும்ப போய் நின்னார் கருணாநிதி அவர்கள். இப்ப நாங்க கேட்கறது என்ன, நீங்க உங்க மகளுக்காக அவ்வளவு தூரம் போன திரு கருணாநிதி அவர்களோ இப்போ stalin அவர்களோ, இந்த மக்களுக்காக நீங்க எத்தனை முறை போயிருக்கீங்க?
இஸ்லாமியர்களுக்கு நாங்க தான் பேட்டன் ரைட் காப்பி ரைட்னு சொல்லக்கூடிய திமுக இன்னைக்கு நீதிமன்றத்துல போய் வந்து எல்லோரும் வழக்கு போட்டார்கள், வழக்கு போட்டிருக்காங்க. நீதிமன்றம் ஒரு இடைக்கால தீர்ப்பு மாதிரி கொடுத்துருக்குது, இருக்கட்டும். ஆனால் இது போல கொடுஞ்சட்டங்கள் இனி வராம இருக்கணும் அப்படின்னா நீங்க சண்டை போட வேண்டிய இடம் பாராளுமன்றம் தானே. ஆமாவா இல்லையா தம்பி?
வாக்குப்பதிவு நடந்தது, திமுக எதிர்த்து தானே வாக்குப்பதிவு செஞ்சாங்க.
எத்தனை பேர் எதிர்த்து வாக்கு வாக்குப்பதிவு பண்ணாங்க? இருபத்தி ரெண்டு பேர் என்னமோ தான் வந்து அதுக்கு எதிராக வாக்களிச்சிருக்கிறாங்க. மீதி பேர், மீதி திமுகவுடைய எம்பிக்கள் வந்து அந்த அந்த விவாதத்திலேயே கலந்துக்கல. குறிப்பா நாமக்கல்ல எங்க மாத எங்க எங்களுடைய மரியாதைக்குரிய எம்பி திரு மாதேஸ்வரன் உட்பட பல திமுக எம்பிக்கள், திமுக கூட்டணி எம்பிக்கள் அந்த வக்ஃபு வாரிய விவாதத்திலே கலந்துக்கல, வாக்கும் செலுத்தல, எதிராக வாக்கு செலுத்தல. அப்ப இந்த மக்களை ஏமாத்தணும். இப்ப இந்த இதுலயே வந்து நிதி கொடுக்கல, சரி நிதி கொடுக்கல, நாட்டினுடைய த தலைமை பொறுப்பிற்கூடிய திரு முதலமைச்சர் stalin அவர்கள் குறைந்தபட்சம், அதான் டாஸ்மாக்ல வருஷத்துக்கு ஐம்பதாயிரம் கோடி அறுபதாயிரம் கோடி வருது இல்லையா, மத்திய அரசு கிட்ட நிதியை வாங்குவதற்கு சண்டையிடுற அதே நேரத்துல அந்த நிதிக்கு மாற்றாக வேறு மாற்று ஏற்பாடு செஞ்சு எப்படி சமாளிப்பது, அந்த யோசனை வந்திருக்கணும்ல, செஞ்சிருக்கணும்ல. நூறு நாள் வேலை திட்டத்துல நாலு மாசமா சம்பளம் போடல தம்பி. அந்த மக்கள் எல்லாம் பெரிய கோடீஸ்வரங்கள்லாம் கிடையாது. அவங்க அந்த வரக்கூடிய அந்த முந்நூறு ரூபாய் என்னமோ தான் சம்பளம் இல்லையா, அதை வச்சுதான் அவங்க அவங்க வந்து குடும்பம் நடத்துவதே அந்த சம்பளத்தை வச்சுதான். நாலு மாசமா சம்பளம் வரல. ஏன் எதை எதற்கோ வந்து செலவு செய்கிற திரு stalin அவர்கள், ஐயா கருணாநிதிக்கு எண்பத்தி ரெண்டு கோடியில பேனா செலவு வைக்கிறதுக்கு நிதி இருக்கிற திமுகல tamilnadu அரசு கிட்ட ஒரு குறைந்தபட்ச ஒரு நிதியை ஒதுக்கி ஒரு ஒரு மாச சம்பளம் வந்து அந்த நூறு நாள் வேலை திட்டத்துக்கு போடுவோம், செஞ்சிருக்கலாம்ல.
இல்ல, இது நம்ம செஞ்சோம்னா தவறான உதாரணம் ஆயிடுறதா? ஏன்னா மத்திய அரசுல இருந்தா நமக்கு அங்க பணம் வர வேண்டியது இருக்கு.
அடே அப்பா, நீங்க செய்யற எல்லாமே ரொம்ப சரியா தான் செய்றீங்களா? இது என்ன தவறான முன்னுதாரணமா போகும்? மக்கள் பாதிக்கப்படுறான், அது சரியோ தவறோ, பாதிக்கப்படுற மக்களுக்கு உடனடி நிவாரணம் போர்க்கால அடிப்படையில ஒரு மாற்று ஏற்பாடை செய்வது தானே சரியா இருக்க முடியும். ஏன் செய்யல? செய்யறதுக்கான வாய்ப்பு இல்லாம இருக்குன்னு நினைக்கிறீங்களா? கிடையாது, எல்லா வாய்ப்பும் இருக்கு. ஏன் செய்யல அப்படின்னா இந்த மக்களுடைய கோபத்தை பிஜேபிக்கு எதிராக திருப்பணும். ஐயோ சம்பளம் வரல, ரொம்ப சிரமப்படுறோம், கடங்காரன் வந்து வீட்டு வாசல்ல நிக்கிறான், அரிசி வாங்க முடியல, கையில சுத்தமா காசு இல்ல. அப்ப அந்த கோபம் யார் மேல வரும்? சம்பளம் போட்டிருக்க வேண்டியது யாரு? மோடி போட்டிருக்கணும். அப்ப மோடி போடல, அப்ப பிஜேபி செய்யல, நம்ம ஓட்டு stalin உக்கு தான் போடணும் அப்படின்னு சொல்லி உங்களுடைய அற்ப சுயலாப அரசியலுக்காக, வாக்கு அரசியலுக்காக இந்த மக்கள் எப்படி எப்படி கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, ஆனா வந்து இதை வந்து இந்த கோபத்தை வந்து பிஜேபிக்கு எதிராக திருப்பிடணுங்கிற வேலை தானே இது. அப்ப உங்க அரசியல் சுயலாபத்துக்காக நீங்க எந்த எல்லைக்கும் போவீங்க இல்லையா?
சரி, ஓகே. நீங்க இவ்வளவு நேரம் வந்து ஐயா கருணாநிதி இவர் நமக்கு எதுவுமே செய்யல அப்படின்னு சொல்றீங்க. சரி, இப்போ அதுக்கான ஒரு தண்டனையாவும் எடுத்துக்கலாம், இல்ல பாடம் நாங்க பாடம் கத்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக மக்-, மக்கள் எங்களுக்கு வந்து பத்தாண்டுகளா எந்த ஒரு அங்கீகாரமும் எங்களுக்கு தரல, ஆஹ் நாங்க ஆட்சிக்கு வரக்கூடிய அந்த தகுதி எங்களுக்கு தரல. இப்ப மறுபடியும் அந்த பத்தாண்டுகள் முடிந்து திமுகவுடைய செயல்பாடுகளை பார்த்து தானே எங்களை மறுபடியும் ஆட்சி எதிர்கட்சியா நாங்க இருந்து எவ்வளவு ஒரு நல்லது செஞ்சிருக்கோம்னு பார்த்து தானே எங்களுக்கு மறுபடியும் ஆட்சியில அதிகாரம் கொடுத்துருக்குறாங்க. இப்பவுமே எங்க ஆட்சி சரியா இல்லை அப்படின்னு நீங்க எப்படி சொல்லலாம்?
அதான் சொல்றேன்ல, இந்தியாவிலேயே வந்து எதிர்கட்சியாக இருக்கும்போது சிறப்பாக செயல்படக்கூடிய கட்சி எதுன்னா அது திமுக தான். திமுகவை போல ஒரு சரியான சிறந்த எதிர்கட்சியை பார்க்கவே முடியாது. அதே போல இந்தியாவிலேயே மிக மோசமான ஆளுங்கட்சி எதுன்னா அதுவும் திமுக தான். அப்ப இவங்க பத்தாண்டு காலம் கூப்பிட உட்கார்ந்திருந்தப்ப அத்தனை போராட்டங்கள் எல்லாவற்றுக்கும் போராட்டம் செய்த திமுக இந்த கடந்த நான்காண்டு கால ஆட்சியில அதற்கெல்லாம் விடை சொல்லியிருக்காங்களா? தீர்வு கொடுத்திருக்காங்களா? அப்ப வந்து மணல் கொள்ளைக்கு எதிராக, கனிம வள கொள்ளைக்கு எதிராக திமுக போராடியது. இப்ப மணல் கொள்ளையெல்லாம் தடுக்கப்பட்டுருச்சா? கனிம வள கொள்ளை நின்றுச்சா? இப்பவும் கன்னியாகுமரி வழியாக கேரளாவுக்கு வந்து தினந்தோறும் நூற்றுக்கணக்கான லாரிகளை நம்முடைய கனிம வளம் எல்லாம் கொள்ளையடிக்கப்படுது தானே.
இல்ல அது கொள்ளையடிக்கன்னு நம்ம சொல்ல முடியாது.
அப்ப வந்து சாராய சாராய கடைக்கு எதிராக திரு stalin அவர்களே வந்து பேனர்லாம் பிடிச்சி கொரோனா காலகட்டத்திலும் கூட நாங்கள் சாராயத்தை நாங்கள் வலிமையாக எதிர்க்கிறோம், திமுக ஆட்சிக்கு வந்ததுன்னா கடை கடையெல்லாம் பூட்டிடுவோம்னு சொன்னாரு.
இல்ல அது அதுல வந்து நம் முரண் இருக்குதுங்க.
கடையை பூட்டியாச்சா?
ஏன்னா உடனே நம்ம டாஸ் உடனே நம்ம அந்த மதுபானங்களுடைய தேவையை நிறுத்திட்டோம் அப்படின்னோம்னா அதனால பாதிக்கப்படவங்க ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க. அதை நம்ம கன்சிடர் பண்ணணுமா இல்லையா?
ஒரு அரசு அதுக்கு சரியான முறையில இதுக்கு தீர்வு என்னன்னு தீர்வு தேடுவது தான் ஒரு அரசினுடைய வேலையாக இருக்குமே ஒழிய, ஆமா சில பேர் வந்து பாதிக்கப்படுவாங்க, அதுக்காக வந்து அவர்களை வந்து நீங்க வந்து குடியாரம்னு சொல்லாதீங்க, எனக்கு கோபம் வரும், அவங்களெல்லாம் வந்து மது பிரியர்கள்னு சொல்லுங்க அப்படிங்கிற அளவுக்கு ஒரு அமைச்சர் இறங்கி பேசக்கூடிய இதையெல்லாம் வந்து மக்கள் ரசிப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
ஓ, நீங்க சொல்லப்படி பாத்தீங்கன்னா இப்போ மதுவை நீங்க தவிர்த்தாலும் கஞ்சா, அதாவது கஞ்சா விளைவிப்பதுல வந்து tamilnadu ஜீரோ பர்சன்ட் அப்படிங்கிற ஒரு ஒரு இடத்தை அடைஞ்சிருக்கிறோம் இல்லையா?
விளைவிக்கிறதுல ஜீரோ பர்சன்டேஜ் தான், விற்கிறதுல ஹண்ட்ரட் பர்சன்டேஜ். என்ன ஏன்னா வந்து பக்கத்துல இருக்கக்கூடிய ஆந்திரா, கர்நாடகா, இன்னும் வட மாநிலங்கள் தான் வந்து ஒவ்வொரு நாளும் ரயில்ல வந்துட்டு இருக்கு தம்பி. நீங்க போய் பாருங்க, நம்ம ஈரோடு, கோயம்புத்தூர், சென்னையில போய் பாருங்க, வட மாநிலத்திலிருந்து ஒரு நாளைக்கு முப்பது ரயில் வருதுன்னா முப்பது ரயில்கள்லையும் சூட்கேஸ்குள்ள வச்சு பெட்டிக்குள்ள வச்சு இது எல்லாத்துக்கும் மேல லாரியிலே கடத்துறான் தம்பி, கடத்தி கொண்டு வர்றான்.
ஆனா தொடர் சோதனைகள் வச்சு
நான் என்ன சொல்றேன், நான் சர்வாதிகாரியாக மாறுவேன், இரும்பு கரம் கொண்டு அடக்குவேன், இனிமேல் சாட்டை எடுத்துருவேன்னு பேசக்கூடிய திரு stalin அவர்கள் ஒரு கஞ்சாவையே உங்களால தடுக்க முடியல, நீங்க வேற எதை எதை தடுப்பீங்க? நீங்க
தொடர் சோதனை மூலியமா நம்ம வாகனங்கள் சோதனை மூலியமா நம்ம கட்டுப்படுத்திட்டு தான் இருக்கிறாங்க.
சோதனை போடுறாங்க தம்பி, திமுக ஆட்சியில சோதனை போடுறாங்க. நீங்க நல்லா போய் பாருங்க, கஞ்சா வர்ற லாரியை தவிர மற்ற எல்லா லாரியும் சோதனை பண்ணுவாங்க. ஏன்னா இவங்களுக்கு தெரியும் எந்த லாரியில கஞ்சா வருது, யார் கொண்டு வர்றா, அதுக்கு எவ்வளவு கமிஷனு எல்லாம் இந்த அரசுக்கு தெரியும். அதனால அந்த ஒரு லாரியை மட்டும் சல்யூட் போட்டு நீங்க போலாம் போலாம் போலாம், கஞ்சா வருதா ரைட் நீ கிளம்பு, மற்ற லாரியெல்லாம் நிப்பாட்டு <laughs> கொண்டு வந்து சொல்லி அப்படிதான் போயிட்டு இருக்கு. அதனால வந்து இந்த அரசுகள் செய்யாது. இந்த மண்ணை நேசிக்கின்ற, ஐயோ என் பிள்ளைங்க இப்படி வந்து சின்ன சின்ன பிள்ளைங்க எல்லாம் குடிச்சு போட்டு இதா வம்பா போகுதுகளே, கஞ்சா குடிச்சிட்டு பிள்ளைங்க வந்து சட்டம் ஒழுங்கு கெட்டு போகுது, பள்ளிக்கூடம் போற பிள்ளை எட்டாம் கிளாஸ் பையன் அருவா எடுத்துட்டு போய் வெட்டுறான், ஏன்டான்னு கேட்க போனான் பள்ளிக்கூடம் வாத்தியாரா அவங்களையும் வெட்டுறான். இது வந்து பாத்தீங்கன்னா நினைக்கும் போது பதறுது மனசு. நீங்க நம்ம வீட்டுல ஒரு சம்பவம் நடந்துருச்சுன்னா, நம்ம வீட்டு பிள்ளை நடந்துருச்சுன்னா, செஞ்சிருச்சுன்னா அது எவ்வளவு பெரிய வலியை கொடுக்கும், காயத்தை தரும். அப்ப அப்ப இது போன்றதெல்லாம் வந்து உள்ளார்ந்த அன்போடு இந்த இனத்தை நேசிக்கின்ற ஒருவன் கையில அதிகாரம் வந்தா தான் அதுக்கப்புறம் கஞ்சா எப்படி வருதுன்னு பாருங்க பார்ப்போம். நீங்க அண்ணன் SEEMAN வந்ததுக்கு நான் ஒரு பேச்சு கேட்கிறேன், அண்ணன் SEEMAN வெற்றி பெற்று வந்துட்டாரு, ஜெயிச்சா அண்ணன் SEEMAN முதலமைச்சரா இருக்கிறாரு.
பேச்சுக்கு தான் சொல்லணுமா?
இல்ல இல்ல உறுதியா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நான் உதாரணத்துக்காக சொல்றேன். இப்ப stalin அவர்களுக்கு பதிலா அண்ணன் SEEMAN அவர்கள் முதலமைச்சராக இருந்திருந்தா கஞ்சா உள்ள வந்துரும் நினைக்கிறீங்களா? இப்படி சாராய கடை இப்படிதான் இருக்கும்னு நினைக்கிறீங்களா? ஒரு நாள், ஒரே நாள் தான், ஒரு நாள்ல கிளீன் tamilnadu ஆக இந்தியாவில வேற எந்த மாநிலத்தில் வேண்டுமானாலும் மதுவோ கஞ்சாவோ இருந்துட்டு போட்டோம், போதைப் பொருள் இருந்துட்டு போட்டோம், போதைப் பொருளே இல்லாத ஒரு ஒரு மாநிலமாக tamilnadu ஐ வந்து முதல் நாள் ஒரு நாள்ல மாத்தி காட்டக்கூடிய.
நீங்க சொல்ற சரிதான். ஆனா அண்ணன் வந்து கல்லுக்கு ஆதரவா தான் நிக்கிறாரு.
கல்லு போதைப் பொருளே இல்லையே தம்பி. கல் கல் வந்து போதைப் பொருள்னு யார் சொன்னது?
போதைப் பொருட்கள் எல்லாம் இப்ப நம்ம தடை பண்ணி வச்சிருக்காங்க.
எங்களுடைய ஐயா நல்ல நல்லசாமி அவர்கள் தான், கல் இயக்க அந்த அதனுடைய தலைவர் ஐயா நல்லசாமி தான் சொல்றாரு. ஒரு கோடி ரூபா சேலஞ்ச் வைக்கிறார். என்ன அப்படின்னா, கல் வந்து ஒரு போதைப் பொருள், இது வந்து ஆமா இது போதைப் பொருள் தான் அப்படின்னு நீங்க நிரூபணம் செஞ்சிட்டீங்கன்னா ஒரு கோடி ரூபாய் நான் தர்றேங்கிறார். உங்களால யாராவது முடிஞ்சா போய் நிரூபணம் செஞ்சு ஐயா நல்லசாமிகிட்ட ஒரு கோடி ரூபாய் வாங்கிக்கோங்க.
கலப்படம் வந்துருங்களே, கலப்படம் வந்துருன்னு சொல்லிட்டு தான் அதை நம்ம நிறுத்தி வச்சிருக்கிறோம். இப்போ அண்ணன் வந்ததுக்கு அப்புறம்
இப்ப சாரா சாராயத்துல கலப்படம் வராதா? அண்ணன் SEEMAN கேட்பதை போல சாராயத்துல கலப்படமே இல்லையா? இப்ப கள்ள கள்ளக்குறிச்சி செத்து போனவன்லாம் பியூரா சாராயம் குடிச்சா செத்து போயிட்டானா?
அது கள்ளச்சாராயம், அதுக்கு அதற்கு வழக்கு போட்டு அந்த
என்ன தம்பி பேசுறீங்க நீங்க? போட்ட கண்ணுக்குட்டி மூணு மாசத்துல வெளியில வந்து மறுபடியும் காய்ச்சிட்டு கேஸ் ஆகி போச்சு தெரியுமா உங்களுக்கு? கண்ணுக்குட்டி கண்ணுக்குட்டி தானே ஒரு பேரு, கள்ளக்குறிச்சியில காய்ச்சி சிறைக்கு போயிட்டு வெளியில வந்துட்டாரு. வெளியில வந்து மறுபடியும் காய்ச்சிருக்கிறாரு. இப்ப செய்தியெல்லாம் பாத்தீங்களா இல்லையா? அப்ப அவருக்கு தெரியும், அவருக்கு தெரியும் இது நடக்கிறது நம்ம திமுக ஆட்சி, நம்ம stalin அப்பா இருக்கிறாரு, காய்ச்சிடா சாராயத்தை அப்படின்னு சொல்லி கள்ளக்குறிச்சியில சா காய்ச்சின சாராயம் வேற யாருக்குமே தெரியாதா?
தெரிந்த நாய் பார்த்து திருந்தாவிட்டா
காவல்துறைக்கெல்லாம் அங்க தெரியாதா? அவர் ஊழல் போட்டதே எங்கன்னா காவல் நிலையத்துக்கு காம்பவுண்ட் கிட்ட தான் ஊழல் போட்டதே. செய்தி பாத்தீங்களா இல்லையா? அவர் காய்ச்சினதே காவல் நிலையத்து காம்பவுண்ட்ல வச்சுதான் தம்பி. அந்த பக்கம் காவல் நிலையம், இந்த பக்கம் வச்சு காய்ச்சுறாரு.
ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்குது.
ஏன் காய்ச்சுறாருன்னா அங்கிட்டு இங்கிட்டு நம்ம போயிட்டு வந்தோம்னா ஐயா இன்ஸ்பெக்டர் ஐயா வந்து பார்த்து ஒரு பாதுகாப்பா நின்று பாத்துக்கு வரேங்கிற நம்பிக்கையில தான் செஞ்சது.
நான் நான் இந்த தகவல் பார்க்கல, தகவல் தவறான தகவலா இருந்தா நான் தான்.
தவறான தகவல் இல்லை, உறுதியான உறுதிப்படுத்தப்பட்ட தகவல், உறுதிப்படுத்தப்பட்ட தகவல். அதனால அப்பாவுடைய ஆட்சியில அப்படித்தான். இது மட்டும் இல்லை, கஞ்சா, இன்னும் மெத்தஃபட்டமை மெத்தஃபட்டமைனு இது போல எல்லா போதைப் பொருட்களும் வந்து ஆடும். ஏன்னா ஆள்பவர்கள் சரியாக இல்லாத வீடு வீடும் சரி, தகப்பன் சரியில்லாத வீடு இப்படிதான் தட்டுக்கட்டு போய் நிற்குங்கிற மாதிரி தலைவன் சரியில்லாத நாடும் இப்படிதான் நிற்கும்.
ஆனா
அதுக்கு உதாரணம் tamilnadu.
இல்ல இல்ல அப்படி சொல்ல முடியாது. இப்போ தலைவர் வந்து இப்போ திமுக முதலமைச்சர் வந்து வேற ஒரு கண்ணோட்டத்தில் இருக்கிறாரு. ஆனா இப்ப கீழ் மட்டத்துலதான் இந்த மாதிரி தவறுகள் நடக்குது. ஐயா வந்து பாத்தீங்கன்னா முதலமைச்சர் ஐயா அவர்கள் பாத்தீங்கன்னா ஆஹ் மும்மொழி கொள்கை எதிர்ப்பாகட்டும், இதெல்லாமே மேல்மட்டம், இதெல்லாம் கொஞ்சம் பெரிய இஷ்யூ எல்லாமே. ஏன்னா அந்த மும்மொழி கொள்கை எதிர்ப்பாகட்டும், கட்சித்தீவு மீட்பதற்காக இருக்கட்டும், மாநில சுயாட்சி. சிரிக்காதீங்க.
நமக்கே சிரிப்பு வருது. நீங்க அப்பா stalin அப்பா பத்தி சொல்லும் போது என் மைண்ட் எங்க போயிடுச்சுன்னா அறுபத்தி மூணாயிரத்தி நூத்தி இருபத்தி நாலாயிரம் சொன்னார் பாத்தீங்களா? முந்தானத்து ஒரு பேட்டி பாத்தீங்களா இல்லையா?
பார்த்தேன் பார்த்தேங்க. அது தவ அது வந்து
அதான் துண்டு சீட்டை வச்சு படிக்கும் போதே அறுபத்தி மூணாயிரத்தி நூத்தி இருபத்தி நாலாயிரம்.
இல்ல, அது தவறுன்னு சொல்ல முடியாது. நிறைய இடங்கள்ல நீங்களுமே மிஸ்டேக்ஸ் நிறைய இடத்துல பண்ணிருக்கிறீங்க. அது ஒரு சில இடத்துல தவறுகள் வரத்தான் இதை ஒரு
அது முதலமைச்சர் பண்ணக்கூடாது இல்ல, சாதாரண மக்கள் பண்ணலாம், முதலமைச்சர் பண்ணலாமா? சரி போகுது, அது அவருக்கு முடியல, அவரை வச்சுக்கிட்டா வஞ்சகம் பண்றாரு, அவருக்கும் பேச்சு வந்தா பேச போறாரு.
சரி, அதான் அதான் சரி, கீழ்மட்ட இடங்களில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள் இப்போ வந்து மேல் மட்டத்துல அதை வந்து சட்டம் ஒழுங்கு பாதுகாக்கிறது காவல்துறை இருக்குது, அதை அவங்க கண்காணிச்சுட்டு இருக்காங்க. முதல்வர் ஆகிய அவர் வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க இப்போ இப்போ கச்சத்தீவு அப்படிங்கிறது ஒரு இன்டர்நேஷனல் பிரச்சனை, ரெண்டு நாட்டுக்கு உண்டான பிரச்சனை. இப்போ அதுலயுமே அதுலதான் ஃபுல் ஃபோக்கஸ் நம்மளால இது பண்ணிட்டு இருக்க முடியுமே தவிர்த்து இப்போ இது வந்து நம்மளால அவ்வளோ ஃபோக்கஸா பண்ணோம் அப்படின்னா நம்மளால அதுல இது பண்ண முடியாது, அதுல நம்மளால சக்சஸ் பண்ண முடியாது. ஏன்னா நீட் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனை.
இது வந்து இது வந்து இது ஒரு முதலமைச்சர் பேசுற பேச்சா? நான் வந்து முழு ஃபோக்கஸா அதை மட்டும்தான் பாக்குறேன்.
இல்ல இது முதலமைச்சர் அவர்கள், ஆனா எங்களுக்கு அப்படிதான் தெரியுது. சாதாரண மக்களாகி நாங்கள் பார்க்கும்போது எங்களுக்கு அப்படிதான் தெரியுது.
அப்படி இல்லை தம்பி, நாட்டை ஆள்றவர் தான் முப்பத்தி ரெண்டு துறைக்கு மந்திரி போட்டு அத்தனையும் நிர்வகிக்கிற முதலமைச்சர் தான் எல்லாத்தையும் பார்க்கணும். அவர் ஒரு ஆளே எல்லா வேலையும் போய் பார்க்க போறது இல்லை. அது அதுக்கு துறை மந்திரி இருக்குது.
அதற்கான நடவடிக்கை நடந்துகிட்டு தான் இருக்குது, நடவடிக்கைகள் நடந்துட்டு தான் இருக்குது.
எல்லாத்துக்கும் மேல தம்பி சட்டம் ஒழுங்கு இவ்வளவு பிரச்சனை இருக்குது இல்லையா, அதுக்கு காவல்துறை தான் பொறுப்பு. காவல்துறை யார் கையில வச்சிருக்கிறா?
முதலமைச்சர் அவர்கள்
stalin தானே வச்சிருக்கிறாரு. இந்த கள்ளக்குறிச்சி சம்பவத்துக்கு பின்பாகவாது, அல்லது இப்ப வேங்கை வயல் சம்பவம் ஆகட்டும், சின்னத்துறை நாங்குநேரி தம்பி சின்னத்துறை மேல தாக்குதல் ஆகட்டும், பைக் ஓட்டுறேன்னு சொல்லி கையை வெட்டின சம்பவம் ஆகட்டும், சின்ன சின்ன பிள்ளைகள் பாலியல் வன்புணர்வாகட்டும், அண்ணா பல்கலைக்கழகத்துல யார் அந்த சார் ஆகட்டும், இப்படி இவ்வளவு சிக்கல் நடக்குது இல்லையா? ஒரு தடவையாவது திரு stalin அவர்கள் இந்த காவல்துறை என் கட்டுப்பாட்டுல தான் இருக்கு, என்னால நிர்வகிக்க முடியல, எனக்கு பெரிய வேலைப்பளுவா இருக்கு, வேற யாராவது ஒருத்தர் வாங்கப்பா, நீங்க இனிமேல் காவல்துறையை பாத்துக்கங்கப்பா, நான் இந்த பதவியை ராஜினாமா பண்ணிக்கிறேன்ப்பா, குறைந்தபட்சம் சொல்லணுமா இல்லையா தம்பி? அப்ப உங்களால செய்ய முடியல. முறைப்படி பார்த்தால் இப்படி ஒரு சம்பவம் நடந்த உடனே நம்மளால இவ்வளவு பெரிய சம்பவம் நடந்து போச்சு, இந்த துறையை நம்மளால சரியா நிர்வகிக்க முடியல. கடந்த கால உதாரணங்கள் எத்தனையோ இருக்கு. ஒரு ரயில் விபத்து நடந்துருச்சுங்க தம்பி, ரயில் விபத்து நடந்துருச்சுன்னா வண்டியை ஓட்டுனது அந்த துறை அமைச்சர் கிடையாது, யாரோ ஒரு பைலட் தான் ஓட்டியிருப்பாரு.
சரி
ஆனாலும் கூட ஒரு ரயில் விபத்து நடந்துருச்சு, இதுல ஒரு இருநூறு பேர் முந்நூறு பேர் செத்து போயிட்டாங்க, நாம தான் ரயில்வே துறை மந்திரியாக இருக்கிறோம், இந்த தவறுக்கு தார்மீக பொறுப்பேற்று நான் மந்திரி பதவியை விலகிறேன்னு சொல்லி ரிசைன் பண்ண மந்திரிகள் எத்தனை பேர் இருக்காங்க தெரியுமா உங்களுக்கு இந்திய அளவுல? அப்ப காரணம் என்ன? அவங்க மேல தவறா? இல்ல. ஆனாலும் ஒரு பெரிய சம்பவம் நடந்துருச்சு, நம்ம அதை சரியா கண்காணிச்சிருந்திருக்கணும், சரியா வழி நடத்திருக்கணும், செய்யல, நான் பதவி விட்டு வெளியில போறேன்னு சொன்ன சம்பவங்கள்லாம் நிறைய இருக்குது. அது போல ஏதாவது ஒரு சம்பவம் இந்த தி திமுகவுடைய ஆட்சியில ஏதாவது ஒன்று நடந்திருக்குதா?
இல்ல, முதலமைச்சரா இப்பதான் ஐந்தாண்டுகளாக தங்களோட பொறுப்பை வகிச்சுக்கிட்டு வராரு. அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலாமே. உடனே ஏன் இவ்வளோ நம்ம அவர் மேல இவ்வளோ இவ்வளோ ப்ரெஷர் கொடுக்கணும்?
வாய்ப்பு கொடுக்கலான்னு நீங்க மட்டும்தான் தம்பி சொல்றீங்க. இந்த வாய்ப்பை ஏன் கொடுத்தோம்னு மக்கள் எல்லாம் வந்து இது பண்றான். இதுக்கு எடப்பாடியே பரவாயில்ல போலயே, அவராவது வந்து கொஞ்சம் நஞ்சமாச்சும் ஒரு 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 இதை கொடுத்துட்டு இருந்தாரு. இவர் என்னடா, இவர் stalin வந்து பேய்க்கு பச பயந்து போய் பிசாசை தூக்கிட்டு வந்து இடுப்புல வச்ச மாதிரி ஆயிப்போச்சு. ஒரு ஆட்சி நிர்வாகமே நடத்த தெரியல தம்பி, நிர்வாகமே நடத்த தெரியல. ஒரு அதிகாரிகள்கிட்ட எப்படி வேலை வாங்கணும், ஒரு துறையை எப்படி கட்டுக்கோப்பா வச்சிருக்கணும், குறைந்தபட்சம் அதிகாரிகளை விட்டுருங்க, அவர் அமைச்சர் பெருமக்களையாவது சரியா வச்சிருக்க முடியுது அவரால்? வெளிப்படையா சொல்றாரு, எனக்கு தூக்கம் வர மாட்டேங்குது, ஒவ்வொரு நாள் காலையில இந்த திமுக காரங்க என்ன ஏழரை இழுத்து விடுவாங்கன்னே தெரியல, நைட்டு படுத்தா எனக்கு தூக்கம் வர மாட்டேங்குது, சுகர் மாத்திரை பிபி மாத்திரை போட்டாலும் தூக்கம் வர மாட்டேங்குதுன்னு திரு stalin அவர்கள் சொல்றாருன்னா ஏன்? தொடர்ச்சியாக அமைச்சர்கள் பொன்முடி பேசுறாரு, கடந்த இதான் முதல் முறையா, கடந்த காலத்துல எவ்வளவோ பேசியிருக்கிறாரு, திரும்ப திரும்ப கூப்பிட்டு வான் பண்ணியும் இப்போது வரை தொடர்ந்து தொடர்ந்துகிட்டு தான் இருக்குது. அப்ப என்னன்னா, அம்மையார் jayalalidha வை போல ஒரு வலிமையான நடவடிக்கை, ஒரு பயம் வேணும். ஒரு சின்ன தவறு பண்ணிட்டாலும் ஒரு ஒரு கவனக்குறைவா விட்டுட்டாலும் கூட பதவி போயிடுங்கிற அந்த பயம் இன்னைக்கு இருக்க யாருக்கும் இல்லை.